Hi friends, ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 3 பைசா நாணயம், 1966. இந்த நாணயம் ரொம்ப பழமையான நாணயம், தற்பொழுது புழக்கத்தில் இல்லாத நாணயம். 3 பைசா இப்போல்லாம் நடைமுறையில் இல்லை. ரொம்ப பழமையான நாணயம். இந்த நாணயம் அலுமினியத்தால் செய்யப்பட்ட நாணயம். பின்புறம் அசோக முத்திரை, இந்தியா என்றும் எழுதியிருக்கும். 5 முகம் கொண்ட நாணயம். இந்த நாணயம் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் எந்தவித டேமேஜும் இல்லாமல் முதல் முதலில் அச்சிடப்பட்டது போல் புத்தம் புதிதாக இருந்தால் 50 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை விலை போகும். நாணயங்களை சேகரிப்பாளர்கள் இந்த மாதிரி நாணயங்களை சேகரித்து வைப்பார்கள். பிற்காலத்தில் நல்ல விலைக்கு போகும் என்று சேகரித்து வைப்பார்கள். இந்த மாதிரி பழைய நாணயங்களை விற்பனை செய்வதற்கு நல்ல வெப்சைட் தளங்கள் உள்ளன. coinbazzar.com, ebay.com, indiamart.com, olx.com போன்ற வெப்சைட் தளங்களிலெல்லாம் நாணயங்களை வாங்கலாம், விற்கலாம். பொதுவாக நாணயங்களை வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும் ரொம்ப கவனத்துடன் இருக்க வேண்டும். நாணயம் தற்பொழுது எவ்வளவு மதிப்பில் போகின்றது மற்றும் அதனுடைய தன்மை, இதை நன்கு ஆராய்ந்து விற்பனை செய்ய வேண்டும். நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் இந்த நாணயம் 50 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரை விலை போகும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.